பண்ணையெல்லாம் பொன் கொழிக்கச் செய்திடுவோம், அதில் பன்மடங்கு உற்பத்தியை பெருக்கிடுவோம். பண்ணையெல்லாம் பொன் கொழிக்கச் செய்திடுவோம், அதில் பன்மடங்கு உற்பத்தியை பெருக்கிடுவோம்.
UZHAVAR ULAGAM.
கண்மணி போல் நெல்மணியை வளர்த்திடவே நாளும் கருத்துரைக்கும் ஒலிபரப்பை கேட்டிடுவோம். கண்மணி போல் நெல்மணியை வளர்த்திடவே நாளும் கருத்துரைக்கும் ஒலிபரப்பை கேட்டிடுவோம்.
நெல் சாகுபடி தொழில்நுட்பங்கள் தொடர் நிகழ்ச்சி.
என்ன வெண்பா வீட்ல ஒரே சத்தமா இருக்கு?
தப்பு தப்பு,
தப்பு தப்பு, கோட்டை மிதிச்சிட்டா.
அட, பாண்டி விளையாடிட்டு இருக்கீங்களா?
செல்வி, நீயும் வா, விளையாடுவோம்.
எனக்கு நிறைய வேலை இருக்குப்பா, இன்னொரு நாள் வரேன்.
நீங்க எல்லாரும் கொஞ்சம் விளையாடிட்டே இருங்க, நான் செல்வி கிட்ட பேசிட்டு வந்துடுறேன்.
ஆகட்டும் வெண்பா.
ஏய் சீக்கிரம் வா.
உள்ள வா செல்வி, இப்படி உட்காரு. இப்ப சொல்லு, அப்படி என்ன வேலை இருக்கு உனக்கு?
வெண்பா, கல்லூரியில கொடுத்த வீட்டு பாடத்தை நீ மறந்துட்ட போல.
ஓ, அத சொல்றியா? நான் ஓரளவுக்கு தயார் செஞ்சிட்டேன் செல்வி.
தயார் செய்துட்டியா? சரி, அப்படின்னா சில பாரம்பரிய அரிசி வகைகளை நான் சூட்சமமா சொல்றேன். அதோட பெயர் என்னன்னு நீ கண்டுபிடிக்கிறியான்னு பாப்போம்.
கேளு செல்வி, தெரிஞ்ச பதில ஒரு நொடியில சொல்லிடுறேன்.
சரி, அழகின்னு முடியிற ரகம் எது சொல்லு பாப்போம்.
ஆ, அன்னமழகி.
அட, பரவாயில்லையே. சரி, காட்டு அப்படின்னு தொடங்குற நெல் ரகம் எது?
காட்டியானோ, இது தெரியாதா?
அப்பா, என்ன வேகம்! அது இருக்கட்டும், சம்பா ரகங்கள் ஒரு ரெண்டு மூணு சொல்லு பாப்போம்.
கட்டி சம்பா, இலுப்பை பூ சம்பா, அப்புறமா மாப்பிள்ளை சம்பா.
ம், பரவாயில்ல.
இப்போ நான் கேள்வி கேக்குறேன், பதில் சொல்றியான்னு பாப்போம். குறுவை ரகங்கள் ஒரு ரெண்டு மூணு சொல்லேன்.
ஹோ, சொல்றேனே. அறுபதாங்குருவை, கருங்குருவை, பூங்கார்.
செல்வி, இந்த விளையாட்டு ரொம்ப நல்லா இருக்குல்ல?
வெண்பா, இது விளையாட்டு இல்ல, வீட்டு பாடம்.
வீட்டு பாடம்தான், ஆனா இப்படி விளையாட்டா பாரம்பரிய அரிசி வகைகளை தெரிஞ்சுக்கிறது சுவாரஸ்யமா தான் இருக்கு. நாளைக்கு வகுப்புல எல்லா அரிசி ரகங்களையும் மொத ஆளா கண்டுபிடிச்சி நாம தான் ஜெயிக்கணும்.
எனக்கும் அதுதான் ஆசை. வெண்பா, இப்ப எனக்கு ஒரு விஷயம் தோணுது.
என்னது?
இம்புட்டு வருஷங்களா ஏற்படுற காலநிலை மாற்றம், தட்பவெட்பம், இயற்கை சீற்றம் இதையெல்லாம் தாண்டி இன்னைய சூழலுக்கு ஏத்த மாதிரி புது தொழில்நுட்பங்களை பயன்படுத்தி நெல் சாகுபடி செய்யறது அப்படிங்கறத நினைச்சு பார்க்கவே மலப்பா இருக்குல்ல?
ஆமா செல்வி, காலத்துக்கு ஏத்த தகவல் தான். எனக்கும் இத பத்தி தெரிஞ்சுக்க ஆர்வமா தான் இருக்கு.
அப்படின்னா வா வெண்பா, இப்பவே தெரிஞ்சுக்குவோம். தமிழ்நாட்டில் நெல் சாகுபடி ஒரு கண்ணோட்டம். திரூர் நெல் ஆராய்ச்சி நிலைய பேராசிரியர் மற்றும் தலைவர் முனைவர் எஸ் பானுமதி அவங்க சொல்ற விவரங்களை ரெண்டு பேரும் கவனமா கேட்டுப்போம்.
தமிழ்நாட்டின் மிக முக்கியமான பயிரான நெல் ஆரம்ப காலங்கள் எப்படி இருந்துச்சு, அதுக்கப்புறம் என்னென்ன தொழில்நுட்பங்கள் வந்து நம்ம மேற்கொண்டோம், என்னென்ன புதிய ரகங்கள் வந்து நம்ம மேற்கொண்டோம், ஆரம்பத்தில் இருந்த நெல் உற்பத்தி இப்போ இருக்கிற காலத்தில் வந்து உற்பத்தி எப்படி பெருகியிருக்கு, அதுக்கு என்னென்ன காரணங்கள், அதை பற்றி நம்ம நிறைய கருத்துக்களை வந்து உங்ககிட்ட பகிர்ந்துக்க வந்திருக்கேன். அரிசி வந்து நம்ம நாட்டில் மட்டும் இல்லை, உலக மக்களின் ஒரு முக்கிய உணவுப் பயிராக இருக்கிறது. குறிப்பாக இந்தியா உள்ளிட்ட தென்கிழக்கு ஆசிய நாடுகளில் வாழும் மக்கள் அனைவருக்கும் அரிசி வந்து ஒரு முக்கிய உணவாக உட்கொள்கின்றனர். நெல் வந்து இந்தியாவின் பல்வேறு தட்பவெட்ப சூழ்நிலைகளில் பயிரிடப்படுகிறது. அதாவது இப்போ பார்த்தோம்னா கடல் மட்டத்திலிருந்து ரெண்டாயிரம் அடி உயரத்துலேயும் சில இடங்கள்ல, குறிப்பாக சொல்லணும்னா கேரளாவில் வந்து குட்டநாடு அப்படிங்கிற இடத்துல அவ்வளோ உயரத்தில் வந்து நெல் வந்து பயிரிடுறாங்க. சில பகுதிகளில் பார்த்தீங்கன்னா ஐம்பதுலேருந்து நூறு சென்டிமீட்டர் அளவுக்கு தண்ணீர் தேங்கிற இடங்கள்லையும் வந்து நெல் பயிர் செய்கிறாங்க. இது மட்டும் இல்லாமல் மழையை நம்பியுள்ள மானாவாரி பகுதிகளிலும் அமில களர் மற்றும் உவர் நிலங்களிலும் வந்து, அதாவது இந்த நிலங்கள்லாம் பார்த்தீங்கன்னா அந்த பிஹெச் அப்படிங்கிற அமிலத்தன்மை பார்த்தீங்கன்னா நாலுலேருந்து ஒன்பது வரைக்கும் இருக்கும். இந்த மாதிரி பகுதிகள்லையும் வந்து நெல் வந்து சாகுபடி பண்ணிட்டு இருக்காங்க. அதாவது எல்லா இடங்கள்லையும் வந்து நெல் வந்து பயிரிட ஒரு ஏற்ற பயிராக இருக்கிறது. இந்தியாவை எடுத்துட்டுன்னு பார்த்தீங்கன்னா சுதந்திரம் அடைவதற்கு முன்பு, அதாவது ஒரு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதுல வந்து நம்மளோட தமிழ்நாட்டோட நெல் பரப்பு பார்த்தீங்கன்னா பத்தொன்பது லட்சம் ஹெக்டேர். ஆனால் அப்போ வந்து நம்மளோட மகசூல் திறன் வந்து ரொம்ப குறைவாக இருந்தது. அதாவது ஆயிரத்தி இரண்டு கிலோ தான் ஒரு ஹெக்டருக்கு சராசரியாக மகசூல் எடுக்கப்பட்டது. அதனால் மொத்த அரிசி உற்பத்தி வந்து ஒரு பத்தொன்பது லட்சம் தான் அப்போ வந்து தமிழ்நாட்டில் நெல் உற்பத்தி இருந்தது. அதற்கு பிறகு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது அறுபத்தைந்தில் வந்து ஒட்டு சேர்க்கை மூலம் நிறைய வந்து உயர் விளைச்சல் நெல் ரகங்களை கண்டறிஞ்சோம். அதனால் வந்து உணவு உற்பத்தி வந்து ஹெக்டருக்கு வந்து அதாவது ஆயிரம் கிலோவிலிருந்து ஆயிரத்தி நானூறு கிலோவாக உயர்ந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதுக்கு அப்புறம் அறுபது வரைக்கும் பார்த்தீங்கன்னா நம்ம ரகங்கள் எப்படி கண்டுபிடிச்சோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது தனித்தேர்வு அப்படிம்போம். ஆல்ரெடி நம்மகிட்ட நிறைய பாரம்பரிய ரகங்கள் இருக்கும், அதிலிருந்து தேர்வு பண்ணி நம்ம ரகங்களை வந்து வெளியிட்டு இருந்தோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுக்கு அப்புறம் தான் வந்து இது மாதிரி ஒட்டு சேர்த்து புதிய உயர் விளைச்சல் நெல் ரகங்களை வந்து நம்ம கண்டுபிடிச்சி பயிர் செய்ய ஆரம்பித்தோம். இது மட்டும் பத்தாது, இன்னும் நெல் விளைச்சல் திறனை அதிகப்படுத்தணும் அப்படிங்கிற ஒரு நோக்கில் வந்து உலக அளவில் பார்த்தீங்கன்னா இப்போ நெல்லில் ஒரு இனம் இருக்கும், ஒரைசா அப்படிங்கிறது ஒரு இனம். அதில் வந்து அதுக்கப்புறம் அதனோட சப் இனம் அப்படின்னு சொல்லுவோம், அது வந்து சட்டைவா அப்படின்னு சொல்லுவோம். இப்போ இதில் வந்து மூன்று உட்பிரிவுகள் இருக்குது, இண்டிகா, ஜப்பானிக்கா, ஜவானிக்கா அப்படின்னு சொல்லுவோம். நம்ம ஆரம்பத்தில் வந்து பார்த்திங்கன்னா இண்டிகா இண்டிகாவையே ரெண்டுமே ஒட்டு சேர்க்கும் போது நம்ம மகசூல் திறன் ஓரளவுக்கு தான் கொண்டு வர முடிஞ்சது. அடுத்த கட்டமாக பார்த்தீங்கன்னா ஒரு இண்டிகாவையும் ஒரு ஜப்பானிக்கர் அப்படிங்கிற அதனோட கீழே வர இரண்டு குரூப்பையும் நம்ம வந்து ஒட்டு சேர்க்கும் போது இன்னும் மகசூல் திறன் அதிகப்படுத்தலாம் அப்படிங்கிறது வந்து உலக அளவில் ஒரு ஆராய்ச்சியில் கண்டுபிடிச்சாங்க. அதனால் வந்து பார்த்திங்கன்னா நம்ம தமிழ்நாடு தலைமையிடம் வந்து நம்ம நெல் ஆராய்ச்சி நிலையத்துக்கு வந்து ஆடுதுறை, அங்கே வந்து இரண்டு முக்கிய ரகங்கள், அதாவது ஜப்பானிக்கால ஒரு ரகத்தை எடுத்துட்டாங்க, அது வந்து நாரின் எட்டு அப்படிங்கிற ரகம். இதோட சிறப்பியல்புகள் பார்த்தீங்கன்னா இது ஒரு குட்டையான ரகம். ஆரம்ப காலங்களில் நம்மளோட நெல் ரகங்கள் எல்லாமே வந்து அதிகமான உயரமாக இருந்தது. அதாவது நம்ம அறுவடை டைமில் பார்த்தீங்கன்னா எல்லாமே சாஞ்சிரும், மகசூல் திறன் பாதிக்கும். இந்த நாரின் எட்டு அப்படிங்கிற ஜப்பானிக்கா ரகம் வந்து ஒரு நல்ல குட்டையான ரகம். மேலும் அதிக உரத்தை ஏற்று மகசூல் கொடுக்கக்கூடிய ஒரு திறன் கொண்ட ஒரு ரகம். இதனோட வந்து இண்டிகாவில் வந்து ஜிஇபி இருபத்தி நாலு அப்படிங்கிறது முதல் முதல்ல நம்மளோட நெல் துறையில் கண்டுபிடிக்கப்பட்ட ஒரு ரகம் ஜிஇபி இருபத்தி நாலு. இது வந்து சிறந்த சமையல் பண்புகள் கொண்ட ஒரு ரகம். இதில் இருக்கிற சிறப்பியல்புகள் ரெண்டுமே ஒரு ரகத்துக்கு கொண்டு வரணும் அப்படின்னு ரெண்டையும் ஒட்டு சேர்த்தாங்க. இதிலிருந்து வந்தது தான் ஏடிடி இருபத்தி ஏழு அப்படிங்கிற ஒரு உயர் விளைச்சல் கொண்ட ரகம். இதை வந்து நம்ம ரேடியோ ரைஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தைந்தில் வெளியிடப்பட்டு அதிக பரப்பில் விவசாயிகள் வந்து பயிர் செஞ்சாங்க. இந்த ரகம் வந்து நம்ம ஆரம்ப காலங்களில் ஒரு வருடத்தில் வந்து ஒரு ஒரு போகம் தான் நெல் பயிரிட்டு இருந்தோம். இது ஒரு குறுகிய கால ரகமாக இருந்தது. அதாவது நூற்றி பத்துலேருந்து நூற்றி பதினைந்து நாட்கள் வயதுடைய ரகம். இதை வந்து அவங்க பயிரிடும்போது ஒரே வருடத்தில் இரண்டு போகங்கள் பயிரிட ஏற்றதாக இருந்தது. அதனால் வந்து நம்மளுடைய மகசூல் திறனும் அதிகமாச்சு. இது மட்டும் இல்லாமல் நம்ம எப்படி வந்து இண்டிகா ஜப்பானிக்கா வச்சு ஏடிடி இருபத்தி ஏழுங்கிற ரகத்தை கண்டுபிடிச்ச மாதிரி மலேசியாவில் வந்து ஒரு இண்டிகா ஜப்பானிக்கா ரகத்தை விட்டு சேர்த்து மசூரி அப்படிங்கிற ஒரு சன்ன அரிசி கொண்ட மத்திய கால ரகத்தை வந்து கண்டுபிடிச்சாங்க. இந்த ரகத்தை தான் நம்ம வந்து பொன்னி அப்படிங்கிற பேரில் வந்து தமிழ்நாட்டில் அறிமுகப்படுத்தி அதிக பரப்பளவில் வந்து விவசாயிகள் வந்து பயிர் செஞ்சாங்க. அதனால் நம்மளுக்கு வந்து இப்போ குறுவை அப்படிங்கிறதுக்கு ஒரு குறுகிய கால ரகமும், அதுக்கப்புறம் வர சம்பாவுக்கு பொன்னி அப்படிங்கிற ஒரு மத்திய கால ரகமும் விவசாயிகளுக்காக அறிமுகப்படுத்தப்பட்டு நிறைய இடங்களில் வந்து பயிர் பண்ணாங்க. ஆனால் இப்போ இந்த இரண்டு ரகங்களுமே கொஞ்சம் உயரம் அதிகமாக இருந்ததுனாலையும் சில புதிதாக வந்த பூச்சி நோய்கள் தாக்குறதுனாலையும் இப்போ அதிகமாக பயிரிடப்படுவதில்லை. அதுக்கப்புறம் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தைந்தில் வந்து நிறைய குட்டையான அதிக தூர்களுடன் அதிக உரமேற்று கூடுதல் விளைச்சல் தரக்கூடிய டிஎன் ஒன்று, அதை நிறைய பேர் கேள்விப்பட்டிருப்பீங்க, தாய்ச்சங் நேட்டிவ் ஒன் அப்படிங்கிற தாய்வான் ரகமும் மற்றும் ஐஆர் எட்டு அப்படிங்கிற நம்மளோட சர்வதேச நெல் ஆராய்ச்சி நிலையம் பிலிப்பைன்ஸ்லேருந்து தமிழ்நாட்டுக்கு அறிமுகப்படுத்தப்பட்டு தமிழ்நாடு முழுவதும் பரவலாக பயிர் செய்யப்பட்டது. இது பார்த்தீங்கன்னா ஏற்கனவே பயிரிடப்பட்டு வந்த உள்நாட்டு ரகங்களை விட இரண்டு மடங்கு அதிக விளைச்சல் தந்ததால் தமிழ்நாடு முழுவதும் வரவேற்பு பெற்று அதிக பரப்பில் வந்து விவசாயிகள் பயிர் செஞ்சாங்க. ஆர்வமாக இதை வந்து இந்த ரெண்டு ரகங்களையும் டிஎன் ஒன் மற்றும் ஐஆர் எட்டை பயிர் செஞ்சாங்க. இதனால் பார்த்தீங்கன்னா அரிசி உற்பத்தி ஒரு ஹெக்டருக்கு வந்து ஆயிரத்தி நானூறு கிலோலிருந்து ரெண்டாயிரத்தி முப்பது கிலோ அப்படிங்கிற அளவில் வந்து உயர்ந்தது. இதனால் தமிழ்நாட்டோட நெல் உற்பத்தியும் பார்த்தீங்கன்னா முப்பத்தி எட்டு லட்சம் டன்னிலிருந்து ஐம்பத்தொரு லட்சம் டன்னாக இந்த நம்மளோட தமிழ்நாட்டோட அரிசி உற்பத்தி அதிகமாச்சு இந்த இரண்டு ரகங்கள்னால. இந்த இரண்டு ரகங்கள்னால வந்து தமிழ்நாட்டில் ஒரு பசுமை புரட்சி வந்து ஏற்பட்டது. சிறிது காலங்களில் பார்த்தீங்கன்னா பூச்சி மற்றும் நோய்கள் அதுலேயும் புதிது புதிய இனங்கள் வர ஆரம்பிச்சனால இந்த இரண்டு ரகங்களையும் வந்து தாக்கியதுனால வந்து விவசாயிகள் வந்து இதனோட சாகுபடிக்கு செய்யறது குறைஞ்சதுனால பரப்பும் குறைஞ்சிருச்சு. இப்போ இந்த இரண்டு ரகங்களை போன்று அதிக விளைச்சலுடன் குட்டையான நெல் ரகங்களை உருவாக்க ஆராய்ச்சிகள் மேற்கொள்ளப்பட்டு பல ரகங்கள் உருவாக்கப்பட்டன. குறிப்பாக கோ முப்பத்தி மூன்று, அதாவது கருணா அப்படின்னு சொல்லுவோம் அந்த ரகம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா கோ முப்பத்தி நான்கு, இதை வந்து காஞ்சி அப்படிங்கிற பேரில் விவசாயிகள் பயிர் செஞ்சுட்டு வந்தாங்க. கோ முப்பத்தைந்து காவேரி அப்படிங்கிற ஒரு ரகம். அடுத்து வைகை, அதாவது கோ முப்பத்தி ஏழு. மேலும் ஆடுதுறை இருபத்தொன்பது, ஆடுதுறை முப்பத்தாறு மற்றும் டிகேஎம் ஒன்பது, இது வந்து திருவூர்குப்பம் நெல்லாராய்ச்சி நிலையத்திலிருந்து வெளியிடப்பட்ட ஒரு ரகம். இந்த ரகங்கள் வந்து உருவாக்கப்பட்டு உழவர்கள் வந்து பரவலாக அதை வந்து பயிர் செஞ்சாங்க. இது மட்டும் இல்லாமல் ஒரிசா மாநிலம் கட்டாக்கில் வந்து நம்மளுடைய இந்திய நெல் ஆராய்ச்சி நிலையம் இருக்குது. இங்கிருந்து வந்து சிஆர் தௌசண்ட் நைன் அப்படின்னு சொல்லுவோம். அதாவது பொன்மணி அப்படிங்கிற நெல் ரகம் வந்து தமிழ்நாட்டில் பல இடங்களில் வந்து பயிரிடப்பட்டது. அடுத்ததாக நம்மளுடைய பிலிப்பைன்ஸ் நாட்டில் சர்வதேச நெல் ஆராய்ச்சி நிலையத்திலிருந்து ஐஆர் இருபது, ஐஆர் ஐம்பது, ஐஆர் அறுபத்தி நான்கு, மேலும் ஐஆர் முப்பத்தாறு மற்றும் ஐஆர் எழுபத்தி ரெண்டு இந்த ரகங்களும் வந்து நம்ம தமிழ்நாட்டுக்கு அறிமுகப்படுத்தப்பட்டு சாகுபடி செய்யப்பட்டதால் மகசூல் திறன் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி முப்பது அப்படின்னு சொன்னோம் இல்லைங்களா, அதிலிருந்து ரெண்டாயிரத்தி நூற்றி எழுபது கிலோ வரைக்கும் இதனோட மகசூல் திறன் அதிகமாக கிடைச்சிது. மேலும் பல ஆராய்ச்சிகள் தீவிரமாக்கப்பட்டு கோயம்புத்தூர்லேருந்து இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா கோ ஐம்பத்தொம்பது இந்த ஆண்டு வெளியிடப்பட்ட ரகம் கோ ஐம்பத்தொம்பது. அதுக்கப்புறம் ஆடுதுறையில் இருக்கிற தமிழ்நாடு நெல் ஆராய்ச்சி நிறுவனத்திலிருந்து இது வரைக்கும் வந்து ஆடுதுறை அறுபது அப்படிங்கிற ரகம் வெளியிட்டிருக்காங்க. திருவூர்கோப்பு நெல் ஆராய்ச்சியிலேருந்து இது வரைக்கும் வந்து டிகேஎம் ஒன்றுலேருந்து டிகேஎம் பதினைந்து வரை உயர் விளைச்சல் ரகங்கள் வெளியிட்டிருக்கோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அம்பாசமுத்திரம் நெல் ஆராய்ச்சி நிலையத்திலிருந்து இது வரைக்கும் ஏஎஸ்டி இருபத்தொன்று அது வரைக்கும் ரகங்கள் வெளியிட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் நம்மளுடைய கன்னியாகுமரி மாவட்டத்தில் செயல்பட்டு வரும் திருப்பதி சாரத்தில் உள்ள ஆராய்ச்சி நிலையத்திலிருந்து இது வரைக்கும் ஐந்து நெல் ரகங்கள் வெளியிடப்பட்டுள்ளன. மேலும் மதுரையிலிருந்து எம்டியூ ஆறு அப்படிங்கிற வரைக்கும் ஆறு ரகங்கள் வெளியிட்டிருக்காங்க. பரமக்குடியில் உள்ள வேளாண்மை ஆராய்ச்சி நிலையத்திலிருந்து இது வரைக்கும் பிஎம்கே ஒன்றிலிருந்து பிஎம்கே நான்கு இதை வந்து அண்ணா நாலு அப்படின்னு சொல்லுவோம், அது அந்த மாதிரி ரகங்கள் வெளியிட்டிருக்காங்க. மேலும் திருச்சியில் உள்ள அன்பில் தர்மலிங்கம் வேளாண்மை கல்லூரி மற்றும் ஆராய்ச்சி நிலையத்திலிருந்து இது வரைக்கும் ஐந்து நெல் ரகங்கள் திருச்சி ஒன்றிலிருந்து திருச்சி ஐந்து அப்படிங்கிற ரகங்கள் வந்து கண்டறியப்பட்டன. இதெல்லாம் வந்து பசுமை புரட்சிக்கு அப்புறம் நிறைய இது மாதிரி தீவிரமாக ஆராய்ச்சிகள் மேற்கொள்ளப்பட்டு நிறைய உயர் விளைச்சல் ரகங்கள் சீதோசனைக்கு ஏற்ற மாதிரி நம்ம வந்து ரகங்களை வந்து கண்டறிச்சிருக்கிறோம். இது மட்டும் இல்லாமல் வீரிய ஒட்டு ரகங்கள் ஹைபிரிட் நெல் அப்படின்னு சொல்லுவோம். இது வந்து இது வரைக்கும் நம்ம ஒரு ஆறு ஒட்டு ரகங்களை கண்டுபிடிச்சிருக்கோம். நம்மளை கோயம்புத்தூர் இருக்கிற நெல் துறையிலிருந்து கோவச்சு ஒன்று முதல் கோவச்சு ஐந்து அப்படிங்கிற ஐந்து ரகங்கள், ஆடுதுறையில் இருக்கிற நெல்லாராய்ச்சி நிலையத்திலிருந்து ஏடிடிஆர்ஹெச் ஒன்று அப்படிங்கிற வீரிய ஒட்டு ரகங்கள், இது எல்லாமே விவசாயிகள் வந்து பயன்பாட்டுக்காக வெளியிடப்பட்டு விவசாயிகள் வந்து இது பயிரிட்டு இருக்காங்க. அடுத்ததாக நம்ம இந்த உயர் விளைச்சல் ரகங்கள் வந்து அதனுடைய மகசூல் திறன் இருக்குது. இதை இன்னும் நம்ம நல்லா கொண்டு வரணும் வயலில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதுக்கு வந்து நம்ம ஒருங்கிணைந்த பயிர் சாகுபடி மற்றும் ஒருங்கிணைந்த பயிர் பாதுகாப்பு முறைகளை நம்ம கையாண்டோம்னா இன்னும் வந்து மகசூல் திறனை நம்ம அதிகரிக்கலாம் அப்படிங்கிற நோக்கில் வந்து ஆராய்ச்சிகள் மேற்கொள்ளப்பட்டு, அதாவது ரெண்டாயிரத்தி நூற்றி எழுபது கிலோ ஒரு ஹெக்டருக்கு இருந்த மகசூல் வந்து ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரம் கிலோவாக உயர்த்தப்பட்டது. அரிசி உற்பத்தியும் வந்து பார்த்தீங்கன்னா ஐம்பது லட்சம் டன்களாக உயர்ந்து பின்னர் இந்த விளைச்சல் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஐந்து பத்தில் வந்து மூவாயிரத்தி முந்நூறு கிலோ ஒரு ஹெக்டருக்காக அதிகரித்து நம்மளுடைய மகசூல் திறன் மேலும் அதிகரித்தது. இப்போ இந்த இப்போ இந்த கரண்ட்டில் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலு ஒரு ஹெக்டரில் வந்து மூணு புள்ளி ஆறு டன்கள் அளவுக்கு நம்மளுடைய உற்பத்தி இருக்குது. இப்போ தமிழ்நாட்டில் நம்மளுடைய நெல் உற்பத்தி பார்த்தீங்கன்னா எழுபது புள்ளி நாலு எட்டு லட்சம் டன்கள். இது வந்து எவ்வளவு ஏரியான்னு பார்த்தீங்கன்னா இருபத்தோரு லட்சம் ஹெக்டேர்லேருந்து பயிர் செய்யப்பட்டு எழுபது புள்ளி நாலு எட்டு லட்சம் டன்கள் வந்து உற்பத்தி செய்யப்படுகிறது. இந்த மாதிரி நம்மளுடைய தமிழ்நாட்டில் சாகுபடி வந்து ஆரம்ப காலங்கள்லேருந்து இப்போ வரைக்கும் உற்பத்தி வந்து பெருகிட்டே இருக்குது. அதுக்கு மிக முக்கிய காரணம் ஒவ்வொரு ஸ்டேஜ்லேயும் வந்து ரகங்கள் வந்து நம்மளுக்கு வந்துக்கிட்டே இருந்துச்சு. அதனால் வந்து மகசூல் திறன் அதிகரிக்கப்பட்டது. அது மட்டும் இல்லாமல் அதுக்கப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுகளில் வந்து நம்ம நிறைய வந்து ஒருங்கிணைந்த பயிர் உற்பத்தி தொழில்நுட்பங்கள், ஒருங்கிணைந்த பயிர் பாதுகாப்பு தொழில்நுட்பங்கள் அது மாதிரி நிறைய இப்போ வரைக்கும் கடைபிடிச்சிட்டு இருக்கனால மகசூல் திறன் தொடர்ந்து ஒரு ஹெக்டருக்கு நம்மளை அதிகரிக்க முடிஞ்சது. தமிழ்நாட்டை பொறுத்த அளவுக்கு பார்த்திங்கன்னா பல்வேறு பருவங்களில் பயிர் செய்கிறாங்க இந்த நெல்லை. இது வந்து மூன்று முக்கிய பருவங்கள் பற்றி நான் சொல்கிறேன். அந்த மூன்று முக்கிய பருவங்கள் தான் இதை குறிப்பிடும்படியாக பயிர் செய்யப்படுகிறது. அதில் முதல் பருவம் அப்படின்னு பார்த்தோம்னா சில இடங்களில் சொர்ணவாரி, சில இடங்களில் கார்னு சொல்லுவோம், நிறைய இடங்களில் குறுவை அப்படின்னு சொல்லுவாங்க. இதனோட விதைப்பு விதைப்பு விதைக்கிறது பொறுத்து தான் இதனோட பேர் சொல்கிறோம். சொர்ணவாரிங்கிறது வந்து ஏப்ரல் மேல விதைப்பு செய்வாங்க. அதிலிருந்து வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு நூற்றி இருபது நாள் இருக்கிற ஒரு பயிர். அடுத்தது கார் அப்படிங்கிறது வந்து மே ஜூனில் விதைப்பு செய்வாங்க. குறுவை வந்து ஜூன் ஜூலை அதிகமாக டெல்டா மாவட்டங்கள் எல்லாமே குறுவையில் நம்ம பயிர் செய்வோம். இந்த வடகிழக்கு மாவட்டங்கள் தான் சொர்ணவாரி அப்படின்னு சொல்லுவோம். அடுத்ததாக இதுக்கப்புறம் ரெண்டாவது போகத்தை வந்து நம்ம சம்பா போகம், குறிப்பாக சம்பான்னு சொல்லுவோம். இதில் முன் சம்பா, சம்பா, பின் சம்பா அல்லது தாளடி அப்படின்னு நம்ம பிரிக்கலாம். முன் சம்பா வந்து விதைப்பு பார்த்திங்கன்னா ஜூலை ஆகஸ்டில் ஆரம்பிப்பாங்க. அடுத்ததாக சம்பா தென் மாவட்டங்களில் பிசானம் அப்படின்னு சொல்லுவோம். இது வந்து செப்டம்பர் அக்டோபர் விதைப்பு. அதுக்கு அடுத்ததாக பார்த்திங்கன்னா பின் சம்பா, இதை வந்து நம்ம தாளடின்னு டெல்டாவில் சொல்லுவாங்க. இதை வந்து அக்டோபர் நவம்பர் விதைப்பு செய்வாங்க. இந்த பருவத்தில் குறிப்பாக நம்ம மத்திய கால மற்றும் நீண்ட கால ரகங்களை வந்து பயிர் செய்வாங்க. அடுத்ததாக மூன்றாவது பருவம் நவரை. இது வந்து டிசம்பர் முதல் ஜனவரி வரை விதைப்பு செஞ்சு இதுலேயும் வந்து குறுகிய கால ரகங்கள் சொர்ணவாரியில் என்ன பயிர் செய்கிறோமோ அதே ரகங்கள் வந்து நம்ம நவரையிலும் பயிர் செய்யலாம். இந்த மாதிரி மூன்று முக்கியமான பருவங்கள் தமிழ்நாட்டில் வந்து நெல் வந்து பயிர் செஞ்சுட்டு வராங்க. இப்போ அடுத்ததாக பார்த்தீங்கன்னா சாகுபடி முறைகள். அதே மாதிரி நம்ம பொதுவாகவே வந்து நெல் வந்து நம்ம நிறைய இடங்கள்ல நாற்று விட்டு நடவு செய்வாங்க, நடவு வயல் முறை அப்படிம்பாங்க. இது மட்டும் இல்லாமல் அதாவது திருந்திய நெல் சாகுபடி அப்படின்னு ஒரு புதிய சாகுபடி முறையை அறிமுகப்படுத்தி அதில் வந்து சாதாரணமாக நீங்கள் நடவு செய்கிறத விட வந்து நல்ல ஒரு மகசூல் எடுத்தாங்க திருந்திய நெல் சாகுபடி தொழில்நுட்பங்கள். அதில் வந்து உங்களுக்கு குறைந்த அளவு வயதுடைய நாட்டுக்களை நடணும், ஒற்றை நாட்டு நடணும், வரிசைக்கு வரிசை பயிருக்கு பயிர் இருபத்தஞ்சி டு இருபத்தஞ்சு அந்த சென்டிமீட்டர் அளவில் நடும்போது இடைவெளி அதிகமாக இருக்கும், நிறைய தூர்கள் வெடிக்கும், களைக்கருவி பயன்படுத்தணும், நீர்மறைய நீர் கட்டணும். இந்த மாதிரி வந்து நிறைய தொழில்நுட்பங்கள் இதில் இருக்குது. அடுத்ததாக மூன்றாவது வந்து பார்த்திங்கன்னா நேரடி நெல் விதைப்பு. இதில் என்னென்னா ரெண்டு வகையாக பண்ணலாம். ஒன்று வந்து சேற்று வயல் நேரடி விதைப்பு, இன்னொன்று சேற்று வயலில் சேராக்கிட்டு நம்ம வந்து எப்படி நடவு பண்ணுறதுக்கு முன்னால் வயல் எப்படி பண்ணுவோம் அதில் வந்து விதைப்பு பண்ணுறது சேற்று வயல். இன்னொன்று எல்லாருக்குமே தெரியும் மானாவாரி, நேரடியாக பண்ணுவாங்களே புழுதிக்காலில் பண்ணுறது தான் மானாவாரி நேரடி விதைப்பு. இந்த மாதிரி சாகுபடி முறைகளில் வந்து பயிர் செய்கிறோம். அதிகமாக பண்ணுறது வந்து நடவு வயல் முறை. அதுக்கு அடுத்ததாக வந்து சில மாவட்டங்கள் குறிப்பாக அந்த ராமநாதபுரம், சிவகங்கை, திருவள்ளுவர் சில பகுதிகள், காஞ்சிபுரம், விழுப்புரம், தூத்துக்குடி, திருவண்ணாமலை இந்த இடங்கள்லாம் வந்து நேரடி நெல் விதைப்பு ஒரு கணிசமான அளவில் வந்து பயிர் செஞ்சுட்டு வராங்க. அதாவது புழுதிக்காலில். இப்போ நிறைய இடங்கள்ல வந்து ஆள் பற்றாக்குறையினால சேற்று வயலே நிறைய விவசாயிகள் வந்து இந்த ட்ரம் சீடர் அப்படின்னு கருவி கொண்டு விதைப்பு செய்கிறாங்க. இப்போ வந்து விவசாயிகளுக்கு வந்து என்னென்ன சீசனில் வந்து பயிர் பண்ணுறாங்க, நெல் சாகுபடி பண்ணுறாங்க, என்னென்ன முறைகளில் செய்கிறாங்க அப்படிங்கிறத சொன்னேன். ரகங்கள் வந்து நம்ம தொடர்ந்து ஆராய்ச்சிகள் மூலம் வந்து நம்ம கண்டறிஞ்சிட்டே இருக்கோம். புதிதாக உருவாக்கப்பட்ட ரகங்கள் வந்து அனைத்தும் நல்ல வந்து உரத்தை நிறைய ஏற்றுக்கொண்டு அதிக விளைச்சல் தரக்கூடியதாக இருக்கின்றன. இருந்தாலும் வந்துன்னு பூச்சி மற்றும் நோய்கள்லையும் காலத்துக்கு ஏற்ற மாதிரி சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி அதுவும் புது புது இனங்களை வந்து அது உருவாக்கிட்டே இருக்கும். அப்போ வந்து இந்த ரகங்கள் வந்து அதுக்கு அதில் தாங்கி வளரக்கூடிய தன்மை இழந்துரும். அப்போ நம்ம வந்து இதுக்கு ஏற்ற மாதிரி அந்த பூச்சி நோய்கள் புது இனங்கள் உருவாக்கும் போது நம்மளும் வந்து தொடர்ந்து புதிதாக நெல் ரகங்களை வந்து உருவாக்க வேண்டிய காலத்தின் கட்டாயத்தில் இருக்கிறோம். அதனால் வந்து நம்ம வந்து தொடர்ந்து ஆராய்ச்சிகள் மேற்கொண்டுட்டே இருக்கோம். இதற்காக வந்து தமிழ்நாட்டில் நிறைய நெல் ஆராய்ச்சி நிலையங்கள் செயல்பட்டு கொண்டு வருகின்றன. உயர் விளைச்சல் தரும் நெல் ரகங்களும் புதிய சாகுபடி தொழில்நுட்பங்கள் மற்றும் பயிர் பாதுகாப்பு தொழில்நுட்பங்கள் ஆகிய கண்டுபிடிப்புகளும் நெல்லில் ஆராய்ச்சிகள் தொடர்ந்து மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன விவசாயிகள் பயனடைவதற்காக. இதனை கேட்டுக்கொண்டிருக்கும் விவசாயிகள் அனைவருக்கும் ஒரு வேண்டுகோள். இப்போ வந்து நம்மளுடைய வானொலி வேளாண்மை பள்ளி மூலமாக தமிழ்நாட்டில் நெல் சாகுபடி தொழில்நுட்பங்கள் அப்படிங்கிற இதில் வந்து நம்ம தொடர்ந்து வந்து உரையாற்ற உள்ளோம். நம்மளுடைய திருவள்ளூர் மாவட்டத்தில் உள்ள நெல் ஆராய்ச்சி நிலையம் மற்றும் வேளாண்மை அறிவியல் உள்ள விஞ்ஞானிகள் அனைவரும் ஒவ்வொரு வாரம் வந்து இந்த நெல் தொழில்நுட்பங்கள் பற்றி விளக்க உள்ளாங்க. அதில் நான் வந்து என்னென்ன தொழில்நுட்பங்கள் சொல்ல போகிறோம் அப்படிங்கிறத நான் சொல்லிடுறேன். நெல் சாகுபடியில் உயர் விளைச்சல் ரகங்கள், அடுத்ததாக இயற்கை மற்றும் அங்கக வேளாண்மையில் பாரம்பரிய நெல் ரகங்கள், ஒருங்கிணைந்த ஊட்டச்சத்து மேலாண்மை, உர நிர்வாகத்தில் உயிர் உரங்கள் மற்றும் பசுந்தாள் உரங்கள், அடுத்ததாக ஒருங்கிணைந்த பூச்சி மேலாண்மை, ஒருங்கிணைந்த நோய் மேலாண்மை, நெல் சாகுபடியில் திருந்திய நெல் சாகுபடி தொழில்நுட்பங்கள், நேரடி நெல் விதைப்பு தொழில்நுட்பங்கள், நெல் விதை தொழில்நுட்பங்கள், நெல் சாகுபடியில் இயந்திரமயமாக்கல், நெல் சாகுபடியில் சந்தை வாய்ப்புகள், அறுவடை பின்சார் தொழில்நுட்பங்கள் மற்றும் மதிப்பு கூட்டுதல். இதில் வந்து ஆரம்பத்திலேருந்து நம்மளுக்கு விதைப்பிலிருந்து அறுவடை சந்தைப்படுத்துதல், அதில் வந்து இப்போ புதுசாக மதிப்பு கூட்டுதல்லாம் இருக்குது. அது வரைக்கும் வந்து நம்ம நிறைய தொழில்நுட்பங்கள் இருக்குது. அதையெல்லாம் நாங்கள் வந்து விரிவாக அதில் சிறப்பு வாய்ந்த விஞ்ஞானிகள் வந்து சொல்ல போகிறாங்க. அதை வந்து நீங்கள் எல்லாருமே தெரிஞ்சு கொண்டு அதை முடிந்த அளவுக்கு பின்பற்றி அதனால் உங்களை மகசூல் திறன் அதிகப்படுத்தி பயன்பெறணும் அப்படிங்கன்னு அனைவரின் சார்பாக கேட்டுக்கொள்கிறேன்.
தமிழ்நாட்டில் நெல் சாகுபடி ஒரு கண்ணோட்டம். திரூர் நெல் ஆராய்ச்சி நிலைய பேராசிரியர் மற்றும் தலைவர் முனைவர் எஸ் பானுமதி அவங்க எம்புட்டு அருமையா இத பத்தின விவரங்களை எடுத்து சொன்னாங்கல்ல. எல்லா விவரங்களையும் கவனமா கேட்டுக்கிட்டதானே?
ஏன் கேட்காம ஒண்ணு விடாம அத்தனை விவரங்களையும் கேட்டுக்கிட்டேன். பண்டைய காலத்துல எந்தெந்த நிலப்பரப்புகள்ல நெல் பயிரிடப்பட்டது, என்னென்ன ரகங்கள் இருந்தது, குறிப்பா ஒட்டு ரகங்கள் பத்தியும் தெரிஞ்சுக்க முடிஞ்சது.
உள்ளூர் நெல் ரகங்கள், அதோட வெளியூர் நெல் ரகங்கள், அதை பத்தின விவரங்களும் தெரிஞ்சுக்க முடிஞ்சது. குறிப்பா ஆராய்ச்சி நிலையங்கள்ல வெளியிடப்பட்ட நெல் ரகங்கள் பத்தின தெளிவும் கிடைச்சிருச்சு.
நெல் ஆராய்ச்சி நிலையங்கள் விவசாயிகளுக்கு உறுதுணையா இருக்க பல ஆராய்ச்சிகளை செஞ்சு புது புது ரகங்களை வெளியிடுறது ரொம்ப நல்ல விஷயம்தான்.
நல்ல நேரத்துல இந்த தகவல்களை தெரிஞ்சுக்கிட்டோம். வெண்பா, நாளைக்கு போட்டியில இந்த தகவல்களும் பயன்படும்.
ஆமா ஆமா, சரி சரி, இப்பதான் வீட்டு பாடத்தை முடிச்சிட்டோமே, நீயும் வா செல்வி விளையாட.
விளையாடவா?
இப்ப வா.
அட, உன் தோழி கூப்பிடுறேன், வா புள்ள.
ஓ, செல்வியும் விளையாட்டுக்கு வராளே.
அப்போ எல்லாரும் ஒன்னா சேர்ந்து விளையாடலாம்.
காலமெல்லாம் கழனியிலே வேர்வை சிந்துற விவசாயி, சோலைக்குயில் பாடுறனே உனக்காக ஒரு சேதி. காலமெல்லாம் கழனியிலே வேர்வை சிந்துற விவசாயி, சோலைக்குயில் பாடுறனே உனக்காக ஒரு சேதி. ஒருங்கிணைந்த பாதுகாப்பு உயர்வு தரும் கட்டுக்கோப்பு, தெரிஞ்சுக்கிட்டு பயிர் செஞ்சா பெருகிடுமே மகசூலு. ஒருங்கிணைந்த பாதுகாப்பு உயர்வு தரும் கட்டுக்கோப்பு, தெரிஞ்சுக்கிட்டு பயிர் செஞ்சா பெருகிடுமே மகசூலு. காலமெல்லாம் கழனியிலே வேர்வை சிந்துற விவசாயி, சோலைக்குயில் பாடுறனே உனக்காக ஒரு சேதி. காலமெல்லாம் கழனியிலே வேர்வை சிந்துற விவசாயி, சோலைக்குயில் பாடுறனே உனக்காக ஒரு சேதி. பக்குவமா வயல பார்த்து உழ வேணும், பக்குவமா வயல பார்த்து உழ வேணும். கூட்டு புழுவ கச்சிதமா பொறுக்கி எடுத்து களைய வேணும். பக்குவமா வயல பார்த்து உழ வேணும், கூட்டு புழுவ கச்சிதமா பொறுக்கி எடுத்து களைய வேணும். பூச்சி எதிர்க்கும் ரகங்களையே விதைக்க வேணும், பூச்சி எதிர்க்கும் ரகங்களையே விதைக்க வேணும். பயிர் சுழற்சி முறைய கடைப்பிடிக்க வேணும், பூச்சி எதிர்க்கும் ரகங்களையே விதைக்க வேணும். பயிர் சுழற்சி முறைய கடைப்பிடிக்க வேணும். காலமெல்லாம் கழனியிலே பார்வ சிந்துர விவசாயி, சோலைக்குயில் பாடுறனே உனக்காக ஒரு சேதி.
இனி தொடர்வது வேளாண் செய்திகள்.
தானியம் மற்றும் தீவன விளைச்சலுக்கு ஏற்ற சோள ரகம் கோ முப்பத்தி இரண்டு. தமிழ்நாட்டில் சோளம் மானாவாரி பயிராக சுமார் எழுபத்தி ஐந்து சதவீத நிலப்பரப்பில் பயிரிடப்படுகின்றது. மானாவாரி பயிர் செய்யும் பகுதிகளில் உள்ள கால்நடைகளுக்கு சோளத்தின் உலர்தட்டு ஒரு சிறந்த தீவனமாகும். தமிழ்நாட்டில் சோள உற்பத்தியை மேம்படுத்தும் பொருட்டு தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழகத்தின் சிறுதானியத்துறை இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு கோ முப்பத்தி இரண்டு என்ற புதிய சோள ரகத்தை கோ முப்பதுக்கு மாற்று ரகமாக வெளியிட்டது. இதன் வயது நூற்றி ஐந்து முதல் நூற்றி பத்து நாட்கள்.
ஆடி, புரட்டாசி மற்றும் தைப்பட்டம் ஏற்ற பருவமாகும். இரவையில் சராசரி விளைச்சல் தானியமாக இருந்தால் ஹெக்டருக்கு சுமார் இரண்டாயிரத்து தொள்ளாயிரம் கிலோ, உலர் தீவனமாக இருந்தால் இதன் விளைச்சல் ஹெக்டருக்கு சுமார் பதினோராயிரத்து ஐநூறு கிலோ. மானாவாரியில் இதன் சராசரி விளைச்சல் தானியமாக இருந்தால் ஹெக்டருக்கு சுமார் இரண்டாயிரத்து நானூற்றி ஐம்பது கிலோவும், உலர் தீவனமாக இருந்தால் ஹெக்டருக்கு சுமார் ஆறாயிரத்து ஐநூறு கிலோவும். இப்பயிரின் சிறப்பியல்புகளாவன: இந்த ரகம் தானியம் மற்றும் உலர் தட்டுக்கு மிகவும் ஏற்றதாகும். குறைந்த வயதுடையது, மஞ்சள் கலந்த வெள்ளை நிற தானியங்கள், அதிக புரதச்சத்து மற்றும் நார்ச்சத்து கொண்டுள்ளது, சிறந்த சமையல் பண்புகளை கொண்டுள்ளது. இந்த ரகம் உணவாக சமைத்து சாப்பிட மிகவும் ஏற்றது. இந்த ரகம் சோளத்தை தாக்கக்கூடிய பூச்சிகளாகிய குருத்து ஈ மற்றும் தண்டு துளைப்பான்களுக்கு மிதமான எதிர்ப்புத்தன்மை கொண்டது. அடிச்சாம்பல் மற்றும் கதிர் பூசண நோய்களுக்கு மிதமான எதிர்ப்புத்தன்மை பெற்றுள்ளது. மானாவாரி மற்றும் இரவையில் தமிழகமெங்கும் சாகுபடி செய்ய ஏற்ற ரகம். சோளம் கோ முப்பத்தி இரண்டு ரகத்தினை மாநிலத்தின் அனைத்து மாவட்டங்களிலும் மானாவாரியில் ஆடி மற்றும் புரட்டாசி பட்டங்களிலும் இரவையில் தை பட்டத்திலும் சாகுபடி செய்யலாம். நிலத்தை மூன்று முறை நன்றாக புழுதி உழவு செய்து களைகள் இல்லாதவாறு செய்ய வேண்டும். பொதுவாக சோளம் அகலப்பாத்தி முறையில் பயிரிடப்படுகிறது. அதற்கு தகுந்தவாறு நிலத்தை சமன் செய்து இரண்டு மீட்டருக்கு இரண்டு மீட்டர் அளவுள்ள பாத்திகளில் வரிசைக்கு வரிசை நாற்பத்தி ஐந்து சென்டிமீட்டர் மற்றும் செடிக்கு செடி பதினைந்து சென்டிமீட்டர் இடைவெளி இருக்குமாறு பார்த்து கொள்ள வேண்டும். குச்சிகள் உதவியால் மூன்று சென்டிமீட்டர் ஆழத்திற்கு கோடு போட்டு விதைகளை விதைக்க வேண்டும். இரவையில் ஹெக்டருக்கு பத்து கிலோ விதையும் மானாவாரியில் ஹெக்டருக்கு பதினைந்து கிலோ விதையும் தேவைப்படும். விதை மூலம் பரவும் நோய்களை கட்டுப்படுத்த ஒரு கிலோ விதையுடன் இரண்டு கிராம் கார்பன்டாசிம் அல்லது திரம் கொண்டு நேர்த்தி செய்ய வேண்டும். குருத்து ஈயை கட்டுப்படுத்த குளோர்பைரிபாஸ் அல்லது ஃபாசலான் மருந்தை ஒரு கிலோ விதைக்கு நான்கு மில்லி என்ற அளவில் கலக்க வேண்டும். வளரும் பயிர்களுக்கு இயற்கை ஊட்டச்சத்து கிடைக்க ஒரு ஹெக்டருக்கு தேவையான விதையை அறுநூறு கிராம் அசோஸ்பைரில்லம் நுண்ணுயிர் உரத்தோடு கலந்து விதைக்க வேண்டும். வரிசைக்கு வரிசை நாற்பத்தி ஐந்து சென்டிமீட்டர் மற்றும் செடிக்கு செடி பதினைந்து சென்டிமீட்டர் இடைவெளியை பின்பற்ற வேண்டும். மானாவாரியில் ஒரு ஹெக்டருக்கு தேவையான விதைகளை இரண்டு சதவீதம் பொட்டாசியம் டைஹைட்ரஜன் பாஸ்பேட் லிட்டருக்கு இருபது கிராம் தண்ணீரில் ஆறு மணி நேரம் ஊற வைத்து பிறகு ஐந்து மணி நேரம் நிழலில் உலர்த்த வேண்டும். இவ்வாறு செய்வதால் தானிய விளைச்சல் அதிகரிப்பதோடு லாபமும் அதிகரிக்கிறது. விதைப்பு செய்தவுடன் ஒரு முறை தண்ணீர் பாய்ச்ச வேண்டும். விதைத்த மூன்றாம் நாள் உயிர் தண்ணீர் பாய்ச்ச வேண்டும். பிறகு நிலத்தின் தன்மைக்கேற்றவாறு எட்டு முதல் பத்து நாட்களுக்கு ஒரு முறை நீர்ப்பாசனம் செய்தல் அவசியம். இரவையில் ஹெக்டருக்கு தொண்ணூறு கிராம் தழைச்சத்து, நாற்பத்தி ஐந்து கிராம் மணிச்சத்து மற்றும் நாற்பத்தி ஐந்து கிராம் சாம்பல் சத்து இட வேண்டும். தழைச்சத்தை இடும்பொழுது ஐம்பது சதவீதம் அடியுரமாக இருபத்தி ஐந்து சதவீதம் பதினைந்தாம் நாளிலும் இருபத்தி ஐந்து சதவீதம் முப்பதாம் நாளிலும் இட வேண்டும். விதைத்த முப்பதாம் நாள் பயிர் களைத்து ஒரு முறை களையும் நாற்பத்தி ஐந்தாம் நாள் மற்றொரு களையும் எடுக்க வேண்டும்.
சோள பயிரோடு ஊடு பயிராக தட்டைப்பயிறு அல்லது உளுந்து பயிரிடுவதால் அறுபதாவது நாள் வரை வயலில் களை இல்லாமல் இருக்க வேண்டும். பயிர் பாதுகாப்பு முறைகள் பற்றி தெரிந்து கொள்ளலாம். ஒரு ஹெக்டருக்கு பன்னிரண்டு என்ற அளவில் தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழக குறைந்த விலை கருவாட்டு பொரியை வைக்க வேண்டும். இதனை பயிரின் வயது முப்பது நாள் ஆகும் வரை வைக்க வேண்டும். மேலும் மித்தைல் டெமட்டான் ஐநூறு மில்லி அல்லது டைமெத்தோயேட் ஐநூறு மில்லி ஒரு ஹெக்டருக்கு தெளிக்கவும். இது குருத்து ஈயின் நடமாட்டத்தை கட்டுப்படுத்தும். அடுத்ததாக தண்டு துளைப்பானை கட்டுப்படுத்தும் வழிமுறைகளை தெரிந்து கொள்ளலாம். கார்போஃபியூரான் ஹெக்டருக்கு பதினேழு கிலோ என்ற அளவில் மணலுடன் கலந்து, அதாவது ஐம்பது கிலோ அளவுக்கு மாற்றி ஒரு ஹெக்டரில் உள்ள பயிர்களின் குருத்தில் இடலாம். அடுத்ததாக கதிர் நாவாய் பூச்சிகளை கட்டுப்படுத்தும் முறை. கதிர் தோன்றி மூன்று மற்றும் பத்து நாட்களில் கார்பரில் பத்து சதத்தூள் ஹெக்டருக்கு இருபது கிலோ என்ற அளவில் தூவலாம். துரு நோய் இதனை கட்டுப்படுத்த மேன்கோசெப் ஹெக்டருக்கு ஒரு கிலோ என்ற அளவில் தெளிக்கவும். கதிர் பூசண நோய் இதனை கட்டுப்படுத்த மேன்கோசெப் ஹெக்டருக்கு ஒரு கிலோ அல்லது கேப்டான் ஹெக்டருக்கு ஒரு கிலோ கதிர் வரும் தருணத்திலும் பின்பு ஒரு வாரம் கழித்தும் தெளிக்கவும். அடிச்சாம்பல் நோய் இந்நோய்க்கான மேலாண்மை முறைகள் என்னென்ன? மெட்டலாக்சில் ஒரு கிலோ விதைக்கு நான்கு கிராம் என்ற அளவில் விதை நேர்த்தி செய்தல், மேலும் பாதிக்கப்பட்ட செடிகளை அகற்றுதல். மேன்கோசெப் ஹெக்டருக்கு ஒரு கிராம் அல்லது மெட்டலாக்சில் ஹெக்டருக்கு ஐநூறு கிராம் தெளித்தல் மூலம் இந்நோயை கட்டுப்படுத்தலாம். இலைகள் மஞ்சள் நிறமாக மாறி காய்ந்த தோற்றத்தை தரும். தானியங்கள் கடினமாகும். கதிர்கள் நன்கு காய்ந்து முற்றிய பிறகு அறுவடை செய்தல் வேண்டும். அறுவடை செய்த கதிர்களை களத்தில் காய வைத்து அடித்து விதைகளை பிரித்தல் வேண்டும். பிறகு நன்கு உலர்த்தி சுத்தம் செய்த ஒரு கிலோ விதைக்கு இரண்டு கிராம் கேப்டான் அல்லது திரம் கலந்து சாக்கு பைகளில் பாதுகாக்க வேண்டும். தானிய சேமிப்பிற்கு மருந்து கலத்தல் கூடாது. கதிர்களை தனியாக அறுவடை செய்யவும். தட்டையை ஒரு வாரம் கழித்து வெட்டி நன்கு காய வைத்து பின் சேமித்து வைக்கவும். இதுவரை குறிப்பிட்ட தானியம் மற்றும் தீவன விளைச்சலுக்கு ஏற்ற சோள ரகம் கோ முப்பத்தி இரண்டின் பூச்சி மற்றும் நோய் மேலாண்மை முறைகளை கடைபிடித்து சோளப்பயிரில் அதிக விளைச்சல் பெறுமாறு விவசாயிகளை கேட்டுக்கொள்கிறோம்.
இதுவரை வேளாண் செய்திகள் கேட்டீர்கள்.
உண்ணும் பொருள் அத்தனையும் விளைத்திடுவோம், நித்தம் உழைப்பால் நில மகளை வணங்கிடுவோம்.
அமைப்பில் உதவி வி உஷா.
உண்ணும் பொருள் அத்தனையும் விளைத்திடுவோம், நித்தம் உழைப்பால் நில மகளை வணங்கிடுவோம்.
நிகழ்ச்சி அமைப்பு எஸ் முருகேசன்.
பொட்டலையும் பூம்பொழிலாய் திருத்திடுவோம், அதற்கு புத்தம் புது முறைகளையும் புகுத்திடுவோம். பொட்டலையும் பூம்பொழிலாய் திருத்திடுவோம், அதற்கு புத்தம் புது முறைகளையும் புகுத்திடுவோம்.
இத்துடன் இன்றைய UZHAVAR ULAGAM நிகழ்ச்சி நிறைவு பெறுகிறது.
பட்டி தொட்டி சொர்க்கமாக பாடுபட்டே நம் பாரத சமுதாயத்தை உயர்த்திடுவோம். பட்டி தொட்டி சொர்க்கமாக பாடுபட்டே நம் பாரத சமுதாயத்தை உயர்த்திடுவோம்.